கோபமா?
எதுக்கு?
என்ன?
என்ன கோவம்?
ஏன்?
எதுக்கு கோவம்னு?
இல்லை என்னன்னு கேட்குறேன்.
என்னங்க என்ன இப்போ இப்போ நான் ஒரு செய்ய போகிறேன் பாருங்கள்.
என்ன செய்ய போகிற?
காளான் கிரேவி.
கடாய் வச்சுருக்க,
எண்ணெய் ஊற்றிருக்கேன்,
எண்ணெயை ஊற்றுற,
காயட்டும்.
எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காயட்டும்.
காஞ்சப்புறம்
இல்லை என்ன காயட்டும்னு?
எண்ணெய் எண்ணெய் கடலை எண்ணெய்,
கடலெண்ணெய்,
பட்டை கிராம்பு சோம்பு கிராம்பு சோம்பு ஏலக்காய்
பட்டை, கிராம்பு, சோம்பு, முழு கரம் மசாலாவும் போட்டுக்கிறீங்க.
போட்டாச்சு.
ஓகே.
பொரியட்டும்.
பொரியட்டும்.
பொரிஞ்ச அப்புறம்
பொரிஞ்சப்புறம்
கருவேப்பிலை மல்லித்தழை போட்டிருக்கோம்.
கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கிறோம்.
அடுத்து
அடுத்து அதை லேசாக வதக்கி விட்டுக்கிறோம்.
வெங்காயம், அரைச்சி வச்ச வெங்காயம் போட்டுக்கிறோம்.
வெங்காயம்
வெங்காயம் இஞ்சி பூண்டு
வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம்.
வதக்கிறோம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்கள் பார்ப்போம், ஏதாவது தெரிஞ்சா.
எனக்கா?
ஆ ம் ஆ ஏதோ நிறைய குறிப்பெல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறாங்களே.
எனக்கு என்ன தெரியும் சமையலை பற்றி? ம் இதான் இருக்கிற மாதிரி ஏதோ செய்கிற, ஏதோ வதங்குது.
ம் ம் அப்படியா?
ம் நல்லா தெரியுது. ம் தண்ணி தான் நீ பிடிச்சி வச்சுக்கல.
அரைச்சி வச்ச தக்காளி
அரைச்சி வச்ச தக்காளி.
அரைச்சி வச்ச தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிறோம் மாமா.
ஓகே. ம் ம்
இப்போ வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன்.
ஓகே.
கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு.
ம்
நல்லா வதங்கட்டும். இது
அது எப்படின்னு சொல்லுவாங்க, இவ்வளோதான் எடுத்து போடுற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அளவு தெரியுது உனக்கு.
அது குழம்பு இவ்வளோ தான் வைக்க போகிறோம்னு மைண்டில் ஒரு செட் பண்ணிடுறோமா, அதனால் அது சமைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அளவு வந்து மாறாமல் வந்துடும்.
ம்
கரெக்டாக இவ்வளோ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அது கரெக்டாக தான் இருக்கும்.
அதான்
அப்படியே பழகிடுச்சு.
உப்பு பத்தலைன்றது வரமாட்டேங்குது, உப்பு கூடன்றது வரமாட்டேங்குது.
ம்
கரெக்டாக அப்படியே காமிச்சு போடுற, அது அப்படியே கரெக்டாக சக்குன்னு இருக்கு.
ஆமாம், அந்த குழம்புக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ஆ இது நல்லா வதங்கணும்.
அது இல்லாமல் மாமா இது நல்லா வதங்கணும்.
வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வரும்.
வதங்கினதுக்கப்புறம் ஆமாம்
தெரியுதா?
இன்னும் வதல் தண்ணி இங்கே பாருங்கள்,
நல்லா கொதிக்குது.
அது கொதிக்கட்டும்.
ஓகே.
இங்கே காமிங்க. அதுக்குள்ளே
என்ன காமிக்கணும்?
இந்த
இன்று காளான் கிரேவி.
காளான் ஆமாம் சுடுதண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே.
இதை எடுத்து நம்ம கிரேவியில் போட்டுக்கலாம்.
ம் ம்
கரெக்டாக இது வதங்கி நம்ம தூள்லாம் போட்டு வதக்கி இறக்கிறதுக்குள்ளே இது கரெக்டாக இருக்கும் மாமா.
ம் ம் ம்
நல்லா வதங்கட்டும் மாமா.
ஓகே. அந்த சைடு தோசை வச்சுருக்க மாதிரி இருக்கு.
தோசை கல்
ஊத்தாப்பமா?
கண்டுபிடிங்க பார்ப்போம்.
என்ன செய்ய போகிற? புரோட்டாவா செய்ய போகிற?
பரோட்டா இல்லை,
நான் செய்ய போறியா?
என்ன ஒரு இது இருக்கு.
ஆ, வேற என்ன செய்ய போகிற?
நான்லாம் இப்போ செய்யலை, ஆனால் செய்வேன் கண்டிப்பாக.
ஆ.
இப்போ செய்யலை.
ம்.
இப்போ வந்து பாருங்க,
ம். டடான் டடான் டன் sappathi.
Chappathi மாவு பிணைஞ்சு வச்சாச்சு.
சூப்பர். ஓகே.
sappathi செய்ய போகிறோம் மாமா.
ஓகே.
அது ஊறிட்டுருக்கட்டும்.
ஊறிட்டு இருக்கட்டும். இதுக்கு மசாலாலாம் போட வேண்டாம்.
மசால்
ம்.
மிளகாய்த்தூள், நம்ம மிளகாய்த்தூள் தான் மசாலே போதும்.
ம். ம். ஏன்னா அதில் தான் நீ எல்லாமே சேர்த்துடுறல.
அனைத்தும் இருக்கும் இதில், அது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இன்றைக்கி நான் வந்து முந்திரியெல்லாம் போட போகிறது கிடையாது, ப்ளைன் கிரேவி தான் செய்ய போகிறேன்.
ம். சரி. ம்.
அதனால் இப்போ வந்து நான் நல்லா மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
ம். ம்.
இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும்.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் காளான் கொஞ்சம் வேகணும்.
ம். ம்.
ஆல்ரெடி தண்ணியில் வெந் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம். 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 காளான்லேயே தண்ணி விடுன்னு சொல்லுவியே.
ஆ அதை விட்டு வதங்கிடுச்சு, அதனால் நான் அதை இது பண்ணிட்டேன்.
ஓகே. ம்.
இப்போ வந்து
உப்பு பார்த்துக்கலாம், காரம் பார்த்துக்கலாம், புளி பார்த்துக்கலாம்.
எல்லாம் கரெக்டாக எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் புளியா, புளி எங்கே இருந்துச்சு கிரேவியில்?
ஆ. ஆ.
தக்காளி
உவர்ப்பு பார்த்துக்கலாம், துவர்ப்பு பார்த்துக்கலாம்,
எல்லாமே கரெக்டாக இருக்குமாம்மா.
இனிப்பு பார்த்துக்கலாம்.
அனைத்தும் கரெக்டாக இருக்குது.
ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாய். ஆ.
ஆ அதுக்குள்ளே பாய் சொல்லிட்டா sappathi யார் போடுவா?
ஆ.
நீங்கள் தேய்க்கிறீங்களா?
ம்.
தேய்ப்பீங்க நல்லா.
ஆ.
sappathi போட ரெடி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
கட்டை எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
இப்போ இது கொதிச்சுட்டே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும்.
ம். ம். ம்.
நம்ம அப்பப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ம்.
அதுக்குள்ளே மாவு வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம்.
ம்.
மாவை இப்போ உருட்டி பாருங்க, நல்லா இந்த பதத்தில் பிணைஞ்சோம்னா sappathi நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆல்ரெடி நல்லா பிணைஞ்சாச்சு.
ஓகே.
இன்னொரு தாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க உருட்டி வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போ தான் எடுத்து டக்கு டக்குன்னு தேய்ச்சிட்டு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம்.
ம். ம்.
கொஞ்சம் டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம்னா செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மாமா.
சரி.
நைட்டில் இந்த வேர்க்குதுல ரொம்ப, அதனால் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலான்ட்டு ஒரு நேரம் ரெடி பண்ணிட்டு போயிடணும்.
ஆமாம். ம். ம்.
அப்புறம் வந்து தாளித்து எடுத்து வச்சுட்டு போயிடணும்.
ரெண்டே sappathi போதும் எனக்கு.
ஓகே,
ம்.
எனக்கு மூணு sappathi போதும். பாருங்க, கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு,
ஓகே.
நல்லா பதத்துக்கு வருது.
ம்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே நான் வந்து தோசை கல்லை இங்கே சூடு ஏற்றுறேன்.
ம். ஓகே.
சூடு ஏறிக்கிட்டு இருக்கட்டும்.
ம்.
இப்போ வந்து நம்ம sappathi தேய்ச்சிக்கலாம்.
ம். ம். நல்லா கொதிக்கட்டும்.
கொஞ்சம் கொதிக்கட்டுமாம்மா, அப்போ தான் வந்து இது வேகும், பச்சை வாசனை இருக்காது மாமா.
இல்லை, நல்லாவே கொதிக்கட்டும். கிரேவி நல்லா சுண்டட்டும். கிரேவி நல்லா சுண்டட்டும்.
ம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம். த்ரீ லேயரா?
sappathi தேய்க்கிறேன். த்ரீ layer sappathi தான்.
டூ லேயரா?
த்ரீ
ஒன் லேயரா?
Three layer. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே. இல்லை, அது நல்லா கொதிக்கட்டும் பாப்பா.
நல்லா கொதிச்சிருச்சு அது நல்லா.
இன்னுமே அப்படியே இருக்கட்டும்.
இங்கே பாருங்க அடியில்.
ஆ. இல்லை, அது இன்னும் நல்லா இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஏன் தெரியுமா சொல்கிறேன்?
ஆ
ஆக்சுவலி ஆக்சுவலி நீ நல்லாவே இதாகட்டும், இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகட்டும்.
தெரியுதா? ஆ ஆ
ம், வேறு லெவலில் இருக்கும். இன்னைக்கு எனக்காக விடு.
சரி,
நீ எனக்காக விட்டினாவே பிரச்சனை தான்.
நான் செய்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஆ, நீ செய்கிறது கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் எனக்காக விடுன்னு சொல்லி அதில் லாஸ்ட்டாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது.
ஆமாம்.
இப்போ மல்லித்தழை போட்டுக்கிறேன்.
ஓகே.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே.
இங்கே பாருங்கள், இதுக்கு மேலெல்லாம் கெட்டியாச்சுன்னா சப்பாத்திக்கு எப்படி சாப்பிட்றது?
ஆ. ஆ. இல்லை, நல்லாயிருக்கும்.
இது கரெக்டாக இருக்குது.
ம். அப்படியே இருக்கட்டும்.
மல்லித்தழை போட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் நான் வெளியில் வச்சிடுறேன்.
ம். வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
அப்படியா?
ம். ஏன் மூட வேண்டாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும்.
ஆஹா, மூடுனா சரியாக வராது.
ஆ சரி, இப்போ sappathi தேய்ச்சிக்கிறேன் ஒரு ரெண்டு.
ஓகே. ஓகே. இன்றைக்கி உங்கள் டீமில் யார் ஜெயிப்பாங்க? சென்னை சூப்பர் கிங்கா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸா, கேகேஆரா, சிஎஸ்கேவா?
எப்போவுமே சிஎஸ்கே.
உங்களுக்கு நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க.
ஆ சிஎஸ்கே தான்.
எங்காலும் இன்றைக்கி விளாட்றான், அதனால் கேகேஆர் தான்.
நான் தோனி என்ன விட தோனி எதில் இருக்காரோ அதான்.
எங்கால் ரிங்கு சிங் இன்னைக்கு விளாட்றான்.
அப்படியா?
ம்.
நாங்கள் வந்து சிஎஸ்கே.
இன்னைக்கு ரிங்கு சிங் ஆட்டத்தை பார்க்கணும்.
ம் பசியார்ட்ட போய் உட்காந்து பாருங்கள்.
ம். ஓகே. இப்போ ஒரு sappathi தேய்க்கிறது ஒரு லேயர் மட்டும்.
ஒரு லேயர் இப்போ தேய்ச்சிருக்கேன். அது தேய்ச்சிட்டேன் மடித்து.
ஓகே.
இது ஒரு லேயர் ஃபஸ்ட்டு இப்படி தேய்ச்சிக்கிட்டேன் ரவுண்டாக.
ம்.
அப்புறம் எண்ணெய் வச்சு இப்படி தடவிக்கணும்.
ம். ம்.
அப்போ தான் வந்து உள்ளேயும் வெந்துடும், சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்தியும்.
ம். ம். ஓகே.
அப்புறம் இப்படி மடித்து அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப அழுத்தக்கூடாது தேய்க்கும்போது, மேலாக தேய்க்கணும்.
ஓகே. ம்.
அப்போ தான் அந்த இது நல்லா உப்பி வரும், சாஃப்ட்னஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
உள்ளே இருக்க லேயரும் நல்லா வெந்துடும்.
sappathi எப்படி வேணாலும் தேய்ச்சிக்கலாம் என்ன?
எப்படி வேணாலும் தேய்க்கலாம், நம்ம விருப்பம்தான்.
ம். ம்.
இன்னொன்றும் செய்கிறாங்க, இன்னும் நல்லா அப்படி கோடெலாம் போட்டுட்டு பரோட்டா மாதிரியும் செய்யலாம் sappathi.
ம். ம். ம்.
அடுப்பில் போட்டாச்சு, அது வேகட்டும்.
ஓகே. ம்.
நம்ம அடுத்து தேய்ச்சிக்கலாம் அதுக்குள்ளே.
ம்.
இப்போ sappathi போட்டு எடுத்தாச்சு மாமா.
ஓகே.
இப்போ அடுத்த sappathi போட்டிருக்கேன், அது வெந்துட்டுருக்கு.
ஓகே. ஓகே.
எப்பயுமே sappathi இந்த மாதிரி ரோல் பண்ணி விடணும், விட்டால் நல்லா வேகும்.
ஆ. ம். ம். ம்.
பாருங்க எப்படி எந்திரிச்சு வருது.
ம். ம்.
சப்பாத்தியா பூரியான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும்.
அப்படியா?
ம் ம் பூரி மாதிரி உப்பி வரும்.
நல்லா எந்திரிக்குது. ம்.
இப்போ இங்கே பாருங்க, வெந்துருச்சா? நான் பாருங்க
ம்.
அப்படி சூப்பராக வந்துருச்சா? இப்போ நான் வந்து எண்ணெய்லாம் ஊற்றுறதில்ல, ஏன்னா எண்ணெய் அதில் வந்து ஏற்கனவே உள்ளே தடவிட்டோம் நம்ம, அதனால் நமக்கு அதுக்கு எண்ணெய் தேவை கிடையாது.
ஓகே. ஓகே. ஓகே.
எண்ணெய் ஊற்றாமல் sappathi இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம்
எல்லாரும் வேக வைப்பாங்கன்னு பேரு, நீ சுற்றி சுற்றி விடுற.
அப்போ தான் கொஞ்சம் சுத்து நல்லா வேகும். உள்ளே இருக்க லேயர்லாம் வேகணும்ல, அந்த சூடு வந்து எல்லா பக்கமும் படணும், அப்போ தான் வேகும்.
ஆ. ம். ஓகே.
ஆ இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு வெந்துருச்சு வெந்துருச்சு மாமா, எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
இப்போ அடுத்து அடுத்த sappathi அதில் போடலாம்.
ம்.
வெந்துட்டு இருக்கட்டும்.
ம்.
தக்காளி அரிஞ்சு வச்ச தட்டு, தக்காளி இருந்திருக்கு அதில், அது பாட்டுக்கு வேகட்டும்.
ம். ஓகே. இது சுடுமா? இப்படி திருப்பி. ம்.
Gravy ready.
பாருங்க மாமா, இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ம். ம்.
sappathi உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
பாருங்க, sappathi யும் காளான் கிரேவியும் தயாராகிடுச்சு. sappathi யும் காளான் கிரேவியும் தயாரா தயாராகிடுச்சு.
ஆ. ம். ஓகே.
sappathi யும் காளான் கிரேவியும் தயார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய் பாய்.
பாய். வேர்க்குது என்ன?
ரொம்ப பசியா இருங்க.
ஓகே, பாய் பாப்பா.
பாய் மாமா.
நீ உனக்கு வேணுங்கிறத போட்டுக்கோ.
ஆ ம் ஓகே மாமா.
ஆ, நான் எனக்கு போதும் ரெண்டு. Okay, bye bye.
Okay bye bye.